அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
அடுத்த அவதாரம்
ராமர் அவதாரம், ராமர் அவதாரம்.
டேய், ராமனாக பிறந்து எவன் ராவணன் வாடாங்க.
மகாராஜா.
டேய், அயோத்தியை ஆண்டு வரக்கூடிய யாரு? தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்தான் ராமனாக.
ஆ
இந்த கம்யூனிட்டி ராம அவதாரம் எடுத்தது சொல்றீங்கடா.
சொல் மகாராஜா.
யாரு? அயோத்தி ஆளக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்தான் இவன் ராமனாக.
ஆ
மிதிலை நாட்டை நகரை ஆளக்கூடிய ஜனகன் மகள் சீதா பிராட்டியை மணந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
மணந்து இவன் சிற்றன்னை கைகேசி வாங்கி வந்த இரண்டு வரத்தின்படி பரதனுக்கு நாட்டை முடிசுட்டி வைத்து விட்டு இவன் இவன் மனைவி இவன் தம்பி லட்சுமணன் மூவருமாக எங்க சென்றாங்க?
ஆ ஆ ஆ எங்க?
பதினான்கு வருடம் கானகம் சென்றார்கள்.
ஓஹோ.
அப்படி சென்றவுடனே காவலேன் ராவணனுக்கோ இன்னும் ஒரு அபிதானம் உண்டுடா, ராவணேஸ்வரன்.
ஆ மகாராஜா, எப்படி? ஓஹோ.
ஏன்? சிவபக்தியில் சிறந்தவன் ராவணன்.
ஆ
அவனை போன்று சிவபூஜை செய்ய முடியாது.
ஆ
அதனால் அவனுக்கு சிவனேஸ்வரன் என்ற அபிதானம் பெற்றான். அவன் ராவணேஸ்வரன் என்ற அபிதானம் பெற்றான்.
ராவணேஸ்வரன். ஆ ஆ
அவனை ஐக்க வேண்டும் என்று இவன் ராமனாக பிறந்தான்.
ஆ மகாராஜா.
காவலேன் இப்படி வனத்திற்கு சென்று இவன் என்ன செய்தான்?
ஆ எப்படியே?
இவனை இவன் தம்பியும் இல்லாத நேரத்திலே எங்க பர்ணகசாலையிலே பர்ணகசாலையிலே இவன் இல்லாத போது ராவணானவன் என்ன செய்தான்?
ஆ பர்ணகசாலை. ஆ ஆ எப்படியே?
அந்த சீதா பிராட்டியை பர்ணகசாலியோடு பேர்த்தெடுத்தான்.
ஓஹோ.
ஏன்?
ஏன் மகாராஜா?
அவனுக்கு ஒரு சாபம்.
ஓஹோ.
எப்படி தெரியுமா?
எப்படியே?
விருப்பமில்லாத பெண் பெண்ணை தொட்டானால் அவன் சிரமானது வெடித்து விடும்படி சாபம்.
ஆ ஓஹோ.
யாருக்கு? ராவணனுக்கு.
ராவண ராவணன்.
அப்படி என்ன செய்தான்?
ஆ
அந்த அசோகவனத்திலே பர்ணகசாலியோடு பேர்த்து கொண்டு போய் சொந்த வனமான அசோகவனத்தில் வைத்தான் சீதா பிராட்டிய.
ஆ ஓஹோ. ஆ
அம்மாரீசனானவன் என்ன செய்தான்?
ஆ
பொய்மானாக வேடமடித்தான்.
ஆ ஆ
பொய்மானாக வேடமடித்து சீதா பிராட்டியிடத்திலே முன்னின்று நடினமாடினான்.
ஆ ஓஹோ.
அதை பிடித்து தரும்படி இந்த சீதா பிராட்டி உரைத்தாள்.
ஆ
அதை பிடிக்க ராமணனும் லட்சுமணனும் புறப்பட்டான்.
ஆ
அது அதிவேகமாக ஓடுகிறது.
ஆ ஆமா.
அதை பிடிக்க முடியவில்லை. அம்பை போட்டான், மானானது உயிர் விட்டது.
ஆ ஆ
மானை கொள்வதை விட சொந்த மகளையே கொல்லலாம்,
மகளை கொல்லலாம், மாதாவை கொல்லலாம்.
மாயாவை கொல்லலாம்.
ஆமா ஆமா ஆமா.
இவன் ஒரு கடவுள் தானே, அனைத்தையும் கற்றவன் தானே, கொல்லலாமா?
செய்யக்கூடாது.
டேய், உடனே என்ன செய்தான்?
எப்படி?
அப்படி கொன்றவுடனே இவன் என்ன செய்தான்?
ஆ ஆ
இல்லாத போது சீதாபிராட்டியை பர்ணகசாலையோடு பேச்செடுத்து கொண்டு போனான்.
ஆமா.
மீண்டும் வந்து பார்த்தான்.
ஆ
எங்க பர்ணகசாலையில மனைவி இல்லாத கண்டு திடுக்கிட்டு அஞ்சினான்.
ஆ ஆமா.
அந்த நேரத்திலே இந்த வனத்தில் நம் மனைவியை பார்க்க வேண்டும், நாம் கண்டுபிடிக்க வேண்டுமானால் என்ன செய்தான்?
ஆ எப்படி?
குரங்கு கூட்டத்தை கூட்டு போட்டான்.
ஆமா, வனத்துல குரங்கு இருக்கும்.
ஆமா, மாரீசனானவன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ
மாரீசனுடைய மனைவியை வாலி தூக்கி போட்டு கொண்டு வந்தான்.
ஆ ஓஹோ.
அதாவது குரங்கினத்துக்கு குரங்கனு கிடையாது, மிருக இனத்திற்கு வரம்பென்பதே கிடையாது, வரம்பில்லை.
ஆ ஆமா. ஆ ஆ
உடனே வாலியை மறைவிடமாக நின்று கானகத்திலே கொன்றான்.
ஆ ஓஹோ.
யாரு?
இவர் ராம்.
இவன், இந்த ராமர்.
ஆ ஆ
உடனே என்ன செய்தான்? குரங்கு கூட்டத்தை கூட்டு போட்டு சீதாபிராட்டியை கொண்டு வந்தான்.
ஆ ஆ ஆ
அப்படி கொண்டு வந்த உடனே வண்ணானுடைய பேச்சை கேட்டு மீண்டும் வனத்திற்கு ஓட்டினான்.
ஆ ஐயோ. ஆ
யாரு? சீதாபிராட்டிய.
ஆ ஆ ஆ
அவள் அங்கே சென்று வேறு ஒருவனோடு சேர்ந்து ஜனகன் என்ற ஒரு லவன் என்ற மகனை, யாரு?
ஆ ஆ
சீதாபிராட்டி வேற ஒருவனோடு சேர்ந்து லவன் என்ற பிள்ளையை பெற்றான்.
ஆ ஆ
மீண்டும் அவளை கொண்டு வந்தான்.
ஆ
அவனை தன் மகனாக ஏற்றுக்கொண்டான்.
ஓஹோ.
யாரு? இந்த இடப்பையன்.
ரா இடம் ராமன்.
இது ஒரு அவதாரம்.
ஆ
இது இந்த பள்ளியில அந்த கிழவன் சொல்வது, இதை நான் கேட்பது.
ஆமா.
டேய், அடுத்த அவதாரம் என்னடா சொல்றான்?
மகாராஜா, பரசுராமர் அவதாரம்.
அட பரசுராமன். இந்த பரசுராமனா அவங்க அவதாரம் நடத்தான் பாரு, அந்த கதையை சொல்றேங்க.
ஆ சொல்லுங்க மகாராஜா.
அதாவது ஜமதக்கினி முனிவர், ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகாள் அம்பாள், ரேணுகாவுக்கும் மகனாக பிறந்தவன் யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
இவன் பரசுராமன். நான்கு பிள்ளைகள், அதில் நான்காவதாக பிறந்தவன் பரசுராமன்.
ஆ ஆ ஓஹோ.
இவனுக்கு பரசுராமன் ஏன் பேர் வந்து தெரியுமா?
எப்படி மகாராஜா?
இவன் பிறக்கும் போதே இவன் கரத்தில் என்ன கொண்டு வந்தான்?
என்ன?
டேய், கோடாரி கல கோடாரியை இவன் கரத்தில் கொண்டு வந்தான்.
ஆ ஆ ஓஹோ.
அதனால இவனுக்கு பெயர் பரசுராமன்.
ஆ ஓஹோ.
உடனே என்ன செய்தான்?
ஆ மகாராஜா,
கபலேன் ரேணுகா பதிபத்தினி, அதாவது ஜமதக்கினி முனிவரானவர் தினந்தோறும் சிவபூஜை செய்கிறார்.
ஆ ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ
அப்படி பூஜை செய்யும் போது தினந்தோறும் இந்த பதிபத்தினி ரேணுகானவள் நதிக்கு செல்வது, பாண்டத்தை மணலா மணலையே பாண்டமாக்கி, ஆமா ஆற்று மணலையே பாண்டமாக்கி அதையே குடமாக்கி அந்திலே வந்து ஜலம் எடுத்துக்கொண்டு தினந்தோறும் வந்து பூஜைக்கு கொடுப்பாள்.
ஆ ஆ ஓ, ஆற்று மணலே பாண்டமாக்கு. ஆ ஆ ஆ ஓஹோ.
செய்ய முடியுமா?
செய்ய முடியாது மகாராஜா.
பதிபத்தினி ஒருவளால் மட்டும்தான் செய்ய முடியும்.
அவ்வளவு பதிப்பச்சிங்க அந்த அம்மா.
பதிபத்தினி கணவரை தவிர மற்றவரை மனதில் கூட நினைத்தவள் கிடையாது.
ஆ ஆ ஆ ஓஹோ.
அப்படிப்பட்ட பதிபத்தினி தினந்தோறும் பூஜைக்கு ஜலம் கொண்டு வருகிறார்.
ஆ ஆ ஆ
ஒரு நாள் பூஜைக்கு ஜலம் கொண்டு வர நதிக்கு சென்றால் மண்ணலை அது பாண்டமாக திரட்டினாள்.
ஆ ஆ ஆ ஆ
உடனே ஜலத்தில் சென்று இறங்கி ஜலத்தை எடுக்க கீழே குனிந்தாள்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
மேலே கந்தர்வனானவன் வட்டமிட்டுக் கொண்டிருந்தான். அப்படி வட்டமிட்டுக் கொண்டிருக்கும் போது மன்மதன், டேய், இந்த அவனுடைய நிழல் இந்த ஜலத்தில் தெரிந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா தெரியும்.
அடடே, இந்த உலகில இவ்வளவு அழகு வாய்ந்த ஒரு மன்மதனா, ஒரு ஆடவனா என்று மனதில் நினைத்தாடா.
ஆ ஆ ஆ ஆ
யாரு?
ரேணுகா அம்மா.
பதிபத்தினி ரேணுகம்பாள்.
ஆ ஆ
அவள் மனதில் நினைத்த அச்சனமே குடமானது மணலாக போய்விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மீண்டும் செல்கிறார், மணலை பாண்டமாக்குகிறாள், குடத்தை திரட்டுகிறாள். திரளவில்லை, குடம் உருவாகவில்லை.
உருவாகவில்லை.
ஜலத்தை எடுத்துக்கொண்டு பூஜைக்கு செல்ல முடியல.
ஆ ஆமா.
பார்த்தான் ஜமதக்கினி முனிவர், இவ்வளவு நேரமானது இன்னும் ஜலம் கொண்டு வரவில்லை ரேணுகா, என்ன நடந்தது?
ஆ ஆ ஆ
நாணத்தால் பார்த்தால் கற்பை ஏந்து விட்டால்.
ஆ ஆ ரேணுகா ரேணுகாம்பா.
யாரு? ரேணுகா. உடனே என்ன செய்தா?
ஆ ஆ ஆ ஆ
தன்னுடைய மகனை அழைத்தான். மகனே பரசுராமா, இந்த உலகிலே அதாவது ஒரு பெண்ணானவள் மாலையிட்ட பெண், அதுவும் ஒரு மாலையிட்ட பெண்ணானவள் கற்பை ஏந்தாளானால் அவள் என்னடா செய்யணும்னு கேட்டான்.
ஆ ஆம். ஆ ஆ
அதுக்கு இவன் என்ன சொன்னான் இந்த தருத்துல, தந்தையே, தாயாக இருந்தாலும் சரி அவள் சிரத்தை அறுக்கணும் தந்தை, எவளாக இருந்தாலும் என்று உரைத்தான்.
ஆ ஆ ஓஹோ.
உரைத்த உடனே என்ன செய்தா?
ஆ ஆ
மகனே பரசுராமா, இந்த கற்பை ஏந்தவள் யார் தெரியுமாடா?
யாரு?
உன் தாய் ரேணுகாடா என்று உரைத்தான்.
ஆ ஆ ஆ
உரைத்த உடனே அவள் சிரத்தை கொய்து வாடா என்று உரைத்தான்.
ஆ
அப்படியே ஒரு தாய் என்று பாராமல் தாயின் தலையை வெட்டி எடுத்த இந்த தருதல காலம்.
ஆ ஆமா.
டேய், இவன் ஒரு கடவுள்.
ஆ ஆ
இந்த பள்ளியில்லாத கைவன் சொல்வது நான் கேட்பது. இந்த சபையில் சபா தாம்பலத்தை என்ன கிள்ளி கிரியாடா கிள்ளி எடுத்து மாத்துங்க.
ஆ ஆமா.
டேய், அடுத்த உதாரணம் நான்
நரசிங்க அவதாரம்.
அட நரசிங்கமாக தூணில் காவலேன், இவன் நரசிம்ம அவதாரம் எடுத்தானே, அந்த அவதாரம் சொல்றேன் கேளு.
மகாராஜா. ஆ எப்படி மகாராஜா?
டேய், இரணையானவன் யாரு?
ஆ ஆ இரணியன்.
இரணியன்.
ஆ
இந்த உலகிலே யாருமே வாங்காத வரத்தை வாங்கினான்டா.
ஆ ஓஹோ.
மரியாதை கேள்வி பண்ணிடுவேன்.
எப்படி தெரியுமா?
எப்படி?
டேய், மரம், செடி, கொடி, அனல், வாயு, நீர், யாராலுமே எனக்கு இறப்பு மரணம் என்பது வரக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
மனிதர்களாலும் கிடையாது, ஆயுதத்தாலும் இருக்கக்கூடாது, இரவும் இல்லாமல், பகலும் இல்லாமல், ஆகாயத்திலும் இல்லாமல், பூமியிலும் இல்லாமல்
ஆ ஆ ஆ ஆ ஐயோ, சரியான வரம்.
வரத்தை வாங்கினான்.
ஆ ஆ
வரத்தை வாங்கியவன் என்ன செய்தான்?
ஆ
அப்படிப்பட்ட வரம் இருக்க இந்த உலகில யாரா கடவுளே?
ஆ இரணியன் தான் கடவுள், வேற வழி கிடையாது.
ஏய், அனைவரும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர் அனைவரை யாரை துதிக்க வேண்டும்?
ஆ யார?
இரணியாய நமக, இரணியாய நமக என்று என்னையே துதிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான்.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ இரணியனே கடவுளா வை.
மக்கள் அனைவரும் அவனையே வழிபடுறாங்க. ஏன் ஒருவரும் அவனை அழிக்க முடியாது.
ஆமா
சாம்ராஜ்ய பட்டம் கட்டி ஆண்டாண்டா, தனக்கு நிகரில்லாமல் என்ன செய்தான்?
ஆமா. ஆ ஆ ஆ எப்படி?
இவன் ஆணவத்தை இவன் மகனாலே அழிக்க வேண்டும் என்று என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ
நாரதனுடைய கலகத்தினாலே அவன் பிரகலாதனானவன் அவன் தாய் வயிற்றில் கர்ப்பமாக இருக்கும் பொழுது என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ ஆ
நாரதன் சென்று நாராயண மந்திரத்தை உச்சரித்தான்டா.
ஓ, கர்ப்பத்திலே.
கர்ப்பத்திலே பிரகலாதன் தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே நாராயண மந்திரத்தை உச்சரித்தான்.
ஆ ஆ ஆ ஆ
உச்சரித்த உடனே பத்து திங்கள் கழித்தது.
ஆ
இரணியனுக்கு பிரகலாதன் பிறந்தான்.
ஆ ஆ எப்படி?
பிறந்த உடனே என்ன செய்தான்? மகனே பிரகலாதா, இந்த உலகிலே யாருடா உனக்கு தெய்வம்?
ஆ ஆமா, கேட்டிருப்பாங்க.
ஏன்னா உலக மக்கள் அனைவரும் யாரை தெய்வமானங்களாங்க?
ஆ இரணியனை தான் வணங்குறாங்க.
இரணியாய நமகன்றான்.
ஆமா.
இவன் என்னன்றான்?
ஆ
நாராயண நமக.
ஆ ஆ போச்சு. ஆ நாராயண நமக.
என்னதா? நாராயண நமக என்று உச்சரிக்கின்றான் பிரகலாதன்.
ஆ ஆ ஆ
டாய் மகனே, உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் என்னையே இரணியாய நமக என்றார், நீ நாராயண நமக என்கிறாயே என்று உரைத்தான்.
ஆமா. ஆ ஆ
நீ உரைக்கின்றாய நாராயணன், அவன் இந்த தூணில் இருப்பானா,
ஆ ஆ ஓஹோ, கேட்டிருப்பாங்க.
துருமில் இருப்பானா என்று என்ன செய்தான்?
எப்படி?
கேட்டதற்கு அவன் என்றான், நான் உரைக்கக்கூடிய அந்த நாராயணன் தூணிலும் இருப்பான், துருமிலும் இருப்பான் என்று உரைத்தாண்டா.
ஆ ஆ ஆ
என்ன செய்தான்?
ஆ
இருக்கக்கூடியது பதினாறாயிரம் மண்டபம், பதினாறாயிரம் தூணு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த தூணில எந்த தூணில் அவன் இருப்பான் என்று என்ன செய்தான்?
ஓஹோ. ஆ
இந்த தூணில் இருப்பானா என்று எட்டி உதைக்க போறான்.
ஆ ஆ
இவன் என்ன செய்தான்? பிரகலாதன் நாராயண நமக என்று அவரே உச்சரித்துகிறான்.
எப்படி? ஆ
இந்த இரணியன் எந்த தூணை உதைப்பானோ என்று என்ன செய்தான்?
ஆமா. ஆ ஆ
பதினாறாயிரம் தூணில மட்டும் எடுத்தான்டா.
ஓஹோ.
நின்றான்.
ஆ
எட்டி உதைத்தான் இரணியன் தூணை.
ஆமா.
என்ன செய்தான்?
போபா.
தூணிலிருந்து நரசிங்க அவதாரம்.
ஆ ஓஹோ, எப்படி மகாராஜா?
டேய், மனித உடல், சிங்க முகம், கரத்திலே நகம் நீட்டு நீட்டாக வாழாயுதம் ஒன்று.
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ ஓ, ஆயுதம் ஒன்று.
இரணை எப்படி வரவாங்கனா, இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் ஆகாயத்திலும் இல்லாமல் பூமியில் இல்லாமல் வாளினாலும் ஆயுதங்களாலும் இல்லாமல் எனக்கு மரணம் வேண்டும்.
ஆம், ஆமா. ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஓஹோ.
என்ன செய்தா அவன் வரத்தின்படியே என்ன செய்தான்?
ஆ ஆ எப்படி?
இறைவனுடைய வாயிற்படியிலே இந்த கிராம்பார் எடப்பைய இவன் நரசிம்ம அவதாரம் எடுத்து அவன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ எப்படி?
மேலே ஆகாயத்திலும் இல்லாமல் பூமியிலும் இல்லாமல் இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் சூரியன் உதவுவதற்கு முன்னம் இல்லாமல் மறைவதற்கு முன்னம் இல்லாமல் வாயிற்படி தலைவாயிற்படியில் வைத்து இவன் துடை மீது அந்த இரணியனை போட்டு இவன் நகத்தாலே கீழ்த்து அவன் உதிரத்தை குடித்தான்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மகாராஜா, அதான் எர்ணி வேலை எர்ணி வேலைன்னு பெரியவங்க சொல்றாங்களா? அதானா?
இரணிய வேலை, எர்ண வேலை இல்ல, இரணியன் வேலை.
ஆ
அந்த தவறான வார்த்தை அது.
அதான் பெரிய.
எர்ண வேலை கிடையாது, இரணியன் வேலை.
ஆ ஓஹோ, இரணியன்.
எது? இரணியன் வேலை. அந்த பெயர் வந்தது.
ஓஹோ ஓஹோ.
ஏய், அப்படி கீர்த்து கொன்றா இவன் ஒரு கடவுள்.
ஆ ஆ அப்படி சரி.
ஏய், மடையோ இடையோ ஜம்ப உடையோ கொம்பனே மாது வயக்கிடும் கொம்பனே.
ஆ
ஏய், பால் மோர் தயிருக்காக மத்தால் அடி பட்டவனே, மாமியாலை கொண்டாடவனே, மத்தால் அடி பட்டாய், கல்லில் சட்டுண்டாய், என் தோழன் சராசந்தன் மருகன் கம்சனை நீ கொன்றாய். தாய் போல் வந்த பூதகியின் பாலை குடித்தாய், பேச்சியை மடித்தாய். டே இடையா எழுந்திருடா, மச்சமாக சொல்லினானா? டேய் வர அப்படி.
எனக்கு
ஏய் ஏய் அடா உன் பாயத்திரையாடா. மச்சமாக துள்ளினானா, ஆமையாக நகர்ந்தானா, பன்றியாக ரூபம் கொண்டானா, நரசிங்க அவதாரம் எடுத்தானா, வாமன அவதாரம் கொண்டு வையகம் ஆண்டானா.
ஆ ஆ ஆ ஆ மகாராஜா.
ஏய், இவன் அனைத்தையும் செய்தான் பாரு.
ஆ ஆமா.
இது அனைத்தையும் செய்ததை விட ஒரே ஒரு வேலை தாண்டா செய்யலவன்.
என்னது மகாராஜா?
என்ன வேலை தெரியுமா அவன் செய்யல?
எது?
நாயாக பிறக்கல.
ஓஹோ, நாய் அவதாரம்.
என்னது? நாயாக பிறக்கல, நாயாக வடிவெடுத்து இந்த எலும்பு கட்சி போடுறான் பாரு, உன்ன மாரியா பல்லில்லாதவா, அந்த எலும்பை மீண்டும் கட்சி துணல்றான்.
ஆ ஆ ஆமா, அந்த அவதாரம் தான் எடுக்கல.
அந்த ஒரே நாய் அவதாரம் தான் எடுக்கல.
ஓஹோ.
டேய் திரா, என்ன தரண விட்டு இல்ல கத்த கட்டி கீசிக்குதா? டேய், எடி வாழை தொடி போரை நீ நான் பாப்போம். எந்தி நட்டா எந்தி நட்டா அட ஜெயம் வீரண்டா, அடியா அடியா அடியா, ஜெயம் வீரண்டா. ஏய் ராஜா ராஜா சூழ்ந்த சபையை சபா தாமல வாங்கி எடுத்துன்னு பூடுவா நீ. ஓத்தா தலைய ஒரே வெட்டு கிருஷ்ணன் ஆத்த போடுவேன்.
எனக்கு தாமூலம் தந்ததாலே அதனாலே எனக்கும் உனக்கும்
சரி பண்ண அப்படியே.
மாதவா, சிசுபாலனானவன் இவ்வளவு நேரம் ஏசியதற்கும் பேசியதற்கும் நான் மௌனத்தோடு ஒன்று ஒன்றாக எண்ணிக்கொண்டிருந்தேன். என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம் பகவான?
சிசுபாலன் யாருன்னு நினைக்க,
யாரு? எனக்கு என்ன தெரியும்?
என் சொந்த அத்தை பிள்ளை.
ஆஹா, பதியா விரல் விட்டு இருந்தீங்க.
எப்படியா? அதுக்கு காரணத்தை கேக்குறியா?
ஆ
இந்த சூரசேன மன்னனுக்கு பத்து ஆண் குழந்தை, ஐந்து பெண் குழந்தை.
ஆ
பத்து ஆண் குழந்தையிலே அத முன்பொரு காலத்திலே பிள்ளை செல்வத்தை பெரிதாக நினைத்தவர்கள்.
ஆ ஆமா.
அதனால் தான் சூரசேன மன்னன் என்னுடைய தாத்தா பத்து ஆண் குழந்தை ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார், ஐந்து பெண் குழந்தையை பெற்றெடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
பதினைந்து குழந்தைகளையும் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்க என்னுடைய தந்தை என்னுடைய தாத்தா சூரசேன மன்னன் இந்த பத்து ஆண் குழந்தையில மூத்தவர் என்னுடைய தந்தை வசுதேவர்.
ஆ ஓஹோ,
ஐந்து பெண் குழந்தையில மூத்தவர் யார் தெரியுமா?
யாரு?
இந்த யாகத்தை செய்தானே தரும, அவனுடைய தாய் குந்தமாதேவி தான் அஞ்சு எத்துல பெரிய அத்தை எனக்கு.
ஆமா. ஓஹோ, ஆ ஆ ஆ
இந்த இவ்வளவு நேரம் ஏசினானே பேசினானே, இவன் யார் தெரியுமா?
ஆமா. யாரு?
அஞ்சாவதா இருந்த அத்தை, சின்ன அத்தை புள்ள
ஓஹோ,
சாஸ்வதி அம்மை. இவங்க அம்மா பேரு சாஸ்வதி அம்மைக்கும் தமக்கோஷ்ட மன்னனுக்கும் நீண்ட நாள் குழந்தையே இல்லை.
ம் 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 ஆ
சில நாள் கழித்தது ஒரு குழந்தை பிறந்தது. இவன் எப்படி பிறந்தான்?
ஆ எப்படிய?
நான்கு கரம் மூன்று நேத்திரம் அவலட்சணத்தோடு பிறந்தான்.
ஆ ஆ
இப்ப கூட பெண்கள் அஞ்சு பேரு பெண் குழந்தைன்னா சின்ன பெண்ணு மட்டும் கொஞ்சம் சுனாசமா இருப்பாள்ல, அதே மாதிரி என் சின்ன அத்தைக்கே கொஞ்சம் அப்படி கூச்ச சுபாகம்.
ம் ம் ஆ ஆ
இப்படி ஒரு பிள்ளையை பெற்று எடுத்து மேலும் வீட்டை விட்டு வெளியே வரல, அசிங்கம், தெருவில் என்ன சொல்லுவாளோ அப்படின்னு அசிங்கப்பட்டு வெளியில வரல.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
ஆகாய மார்க்கமாக அசிரியர் வாக்கு, உன்னுடைய மகனுக்கு சிசுவாவை கொண்டாடு, சிசுவாவை கொண்டாட அனைத்து அனைவரும் வந்து பார்த்தால் யாருடைய பார்வைப்பட்ட உடனே அபயம் குறைகிறதோ அவனே ஜென்ம விரோதி ஆவான், அவன் கரத்தாலே அவன் மாளுவான் என்று ஆசிரியர் வாக்கு.
எப்படிய? ஆ ம் ஆ ஓஹோ. ஆ ஆ
வாக்கின் வண்ணமாக சிசுவா ஏற்பாடு செய்தார்கள். ஒன்பதாவது நாள் பேர் வைப்பாங்க இல்லையா, அதனால இவன் பிறந்து ஒன்பதாவது நாள் பேர் வைக்கிற இடத்துல கொண்டாடினார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அனைவரும் வந்து பார்த்தார்கள், இவன் அபயம் குறையவில்லை.
அத்தை பிள்ளையாச்சே, நான் போய் பாக்கறதா இல்லையா?
ஆ ஆமா, ரொம்ப ஆவலா இருக்குமே.
அது சின்ன அத்தை புள்ள, ரொம்ப நாளா குழந்தை இல்லாத பிறந்திருக்கு சின்ன அத்திக்கு அப்படின்ட்டு நான் போயிட்டு பார்த்தேன்.
ஆ ஆமா.
என்னுடைய பார்வைப்பட்ட உடனே அபயம் எல்லாம் குறைந்தது.
ஓஹோ.
நாலு கை கரமா இந்த கையாயிடுச்சு இல்லையா, ரெண்டு கை போச்சு.
ஆமா. ஆ
மூன்று நேத்திரமா இருந்துச்சுல கண்ணு, அதுல ஒரு நேத்திரம் மறைஞ்சிச்சு.
ஆ ஆ ஓஹோ.
அபயம் எல்லாம் குறைந்து அழகாக தோன்றினான் சிசுபாலன்.
ஆமா.
ஓடி வந்து என் காலை பிடிச்சிக்கினான் என் அத்தை.
ஏன் என்னவோ?
ஆகாயமாக அசிரியர் வாக்கு அத்துக்கிட்டு சொல்லிக்குது.
ஆமா.
அபயம் எல்லாம் குறைகிறதோ, யாருடைய பார்வைப்பட்டவனே அபயம் குறைகிறதோ அவன் கரத்தாலே மாளுவான், அவனே ஜென்ம விரோதி ஆவான் என்று ஆசிரியர் வாக்கு.
ஆ ஆ ஆ சொன்னது.
கண்ணா, ஒரே ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணு கரிப்புல கொத்தாட்டம் வச்சுக்கிறதா கண்ணா, உன் பார்வைப்பட்ட உடனே அபயம் எல்லாம் குறைஞ்சிடுச்சு.
ஆ ஆமா. ஆ
என் புள்ள உன்னை ஏசினாலும் பேசினாலும் நூறு தவறு செய்யும் வரை என் புள்ளை ஒண்ணுமே பண்ணக்கூடாது கண்ணா அப்படின்னு என் அத்தை என் காலை பிடிச்சின்னு அழுதா.
ஓஹோ. ஆ ஓஹோ.
நானும் என் அத்தைகிட்ட சத்தியம் பண்ணிட்டேன்.
ஆ எப்படியே?
எப்படியா அத்தை, உன்னுடைய மகனானவன் நூறு தவறு செய்யும் வரை உன் மகனை நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன் அத்தை, இதுவே சத்தியம் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ ஆ அங்க.
ஆமா, தினந்தோறும் வருவான் என் வீட்டு வாசிப்படியாண்ட.
ஆ ஆ ஆஹா.
எப்படியா சிசுபாலன் தான் தினந்தோறும் வருவான்.
ஆ ஆ ஆ ஆ
அவனே எண்ணுவான், வாசிப்படியில் எண்ணுவான். வரான்னு உடனே நான் கதவு சாத்திக்குவேன்.
ஆ
அவனா வாசிப்பில் நின்று ஒண்ணு ஒன்னா எண்ணி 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 என்னை ஏசிட்டு பேசிட்டு அப்படின்னு காரி முஞ்சிட்டு அவனே போடுவான்.
ஆ
நூறுக்கு மேல போக மாட்டான்.
ஓஹோ.
இப்ப கூட ஊர்ல பாரு, சண்டைக்கு வேற எவனும் வெளி வெளி ஆளுங்க வரமாட்டான்.
ஆ ஆ
யாரு மாமன் மச்சான் சொந்தக்காரன் பந்தக்காரன் அவன் தான் இலை பண்ணிட்டு அவங்க வீட்டாண்ட வந்து சண்டை போடுவான்.
ம் ம் நடக்குது.
நடக்குதா இல்லையா? இதே மாரி தான் என் வீட்டுக்கு வருவான், தினந்தோறும் சண்டை ஏசுவான் பேசுவான்.
ஓஹோ.
ஆனா நூறு தாண்ட மாட்டான்.
அன்னைக்கு அன்னைக்கு நடந்தது தான் இன்னைக்கு நடக்குது.
ஆமா, அன்னைக்கு நான் தான் அத்தை புள்ள மாமன் புள்ள தான் வந்து வீட்டாண்ட நின்னு சண்டை போடுவான் குடிச்சுக்கிட்டு.
ஆ ஆ ம் ஆமா.
அப்படி இல்லையா? அது போல இன்னைக்கும் பேசினான்.
ஆ
ஆனா தினந்தோறும் ஏசுவான் பேசுவான் போயிடுவான்.
ஆ
இன்னைக்கு என்ன மதியில் என்னன்னு தெரியல, என்னைக்கு மறந்துட்டு இருப்பான் போலக்குது.
ஓஹோ. ஆ ஆ ஓ,
இன்னைக்கு நூறை தாண்டிட்டான். அத்தைகிட்ட கொடுத்த சத்தியம் போச்சு.
மீறி போச்சு.
ஆனா இன்னைக்கு விடக்கூடாது அவனை. நூறை தாண்டிட்டான் இல்லையா?
ஆமா.
புடி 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 விடாத.
அதனால இவனை எப்படி அடிக்கணும்னு பாரு.
ஆ
அடா
நான் பார்க்கடலிலே பள்ளி கொண்டவன் பரந்தாமனடா.
யாரா? டே டே டேய் டேய் எடப்பையா, நூறுக்கு மேல போனா நான் கத்த கட்டி கீசி புடிவா நீ? டேய் யாரு
இப்ப பாரு, நான் பார்க்கடல் மீதில் பள்ளி கொண்டவன் தான்.
அட குஞ்சை குடியா பிடித்தவனே. அட மாயா ஜாலா கதிகாலா
அண்ணா, பார்த்து சண்டை செய்யக்கூடாது அண்ணா. எதிரி கையா வைக்கக்கூடிய வாள் பட்டு உன் சுண்டுவதால் இப்படி உதிரமானது உருகிறது அண்ணா. அண்ணா, இனிமேல் அவனை சும்மா விட வேண்டாம்.
அம்மா
உன் கரத்தில் இருக்கக்கூடிய தங்கி சக்கரத்தால் அவன் கைத்தை அறுத்து அவனை மடித்து விடுங்கள் அண்ணா. பார்த்து சுத்தம் செய்யுங்கள் அண்ணா.
எம்மா, இந்த பெருத்த ராஜசுயாகத்துக்கு வந்த மன்னர்கள் அனைவரும் வீற்றிருந்த ராஜசபையிலே அனைவரும் என்னுடைய சிசுபாலனுடைய வாளானது என்னுடைய சுண்டூரில் பட்டு உதிரமானது கொப்பளித்து வருகிறது.
அண்ணா, ஆமா
அனைவரும் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். எம்மா, சேலையென்றும் பாராமல் கிழித்து என் கட்டு போட்டே.
அண்ணா, ஆமா அண்ணா.
இது போன்ற ஒரு சபையிலே உனக்கு மான அபிமானங்கள் ஏற்பட்டால் இந்த ஒரு இழைக்கு ஓராயிரம் இழை தந்து உன் மானத்தை காப்பாற்றமா நீ போ.
ஆகட்டும் அண்ணா, இனிமே சும்மா இருக்க கூடாது. கரத்தில் இருக்கக்கூடிய தங்கி சக்கரத்தை கழுத்தை அறுத்து.
என்ன பண்ணலாம்?
ஏய்
ஆமா, விடுங்க விடுங்க விடுங்க. சண்டால பாவி.
இடம் தலையா இருக்கும் போது கை வரல வந்து சிகடா மணார பேசுறீங்க.
ஆமா, இப்ப
அட மச்சான் அடிபட்ட மனப்பயிர்
அட சக்கரம் தடையெடுத்தேன் உந்தன் தலையை பறக்கடித்தேன்.
ஏய்
அட சக்கரம் தடையெடுத்தேன் உந்தன் தலையை பறக்கடித்தேன்.
சாமான் தட்டுறா கோயில் பிடிக்கும்.
மாமா அநேக வணக்கம்.
தர்மா
சிசுபாலன் உனக்கு எதிரி என் தந்தி.
தர்மா, ஆமா ஆமா ஆமா,
உன் ஆயுள் சொல்லப்பட்ட சக்கரம் சிறவா இருந்தது.
சரி
அவையிலும் ஜோதியானது உன் மாறுபு ஐக்கியமானது. காரணம் என்ன மாமா?
தர்மா, சிற்றன்னையின் புதல்வனை சிசுபாலனை இறக்க செய்தாயே மாமா என்று என் மீது உனக்கு வருத்தம் வேண்டாம்.
மாமா ஆ
உனக்கு இப்பதான் சிற்றன்னையின் புதல்வன் சிசுபாலனானவன் எனக்கு எதிரியே அல்ல.
ஆ எப்படி?
என்னுடைய பரம பக்தன், துவாரகை காவலாளி விஜயன் ஜெய விஜயன் கேள்விப்பட்டியா?
ஆ ஆ ஆ சொல்லிக்கிறாங்க, தெரியாது மாமா.
விஜயனும் ஜெய விஜயனும் காவல் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய காவலாளி.
ஆ
அவர்கள் ஒரு நேரத்திலே நான் நித்திரையை போது காவல் புரிந்து கொண்டிருந்தார்.
ஆ ஆ
என்னை காணும் பொருட்டு தூர்வாசனானவன் என்னை காண வந்தான். அந்த நேரத்திலே விஜயனும் ஜெய விஜயனும், தூர்வாசரே சற்று பொறுங்கள், பகவான் நித்திரை இருக்கார், நித்திரை கலைந்த பிறகு உன்னை உள்ள விடுறான்னா.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆஹா
ஆனா தூர்வாசனானவன் கோபத்திலே எப்படியே அறுபத்தி ஏழு முகம் முழம் படைத்த கோபக்காரன்.
கோபத்தை சிறந்தவர். ஆமா.
அவன் பகவானுடைய காவலாளி என்பதால் நான் யார் என்று தெரியாமல் என்னைய வாயற்பட்டிலே நிறுத்தி விட்டீர்கள்.
ஆ ஆ ஆ
ஏ துவாரகை காவலரே, நீங்கள் பூலோகத்தில் சென்று மானிடராக பிறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்துட்டான் தூர்வாசன்.
யாரு? தூர்வாச முனிவர். சரி.
இருவரும் என்னிடம் ஓடி வந்து முறையிட்டார்கள்.
ஆ ஆ
தூர்வாச சாபம் என்ன ஒரு சாமி, நாங்க மானிடராக பிறக்கணுமாமே அப்படின்னாங்க.
ஆ
தூர்வாசன் சாபம் உண்மையானது, மானிடராக பிறக்கத்தான் வேண்டும் என்று அவருக்கு வளமளித்தேன்.
சரி ஆ
சரி, மானிடராக பிறந்து எத்தனை காலங்களாகுமோ எத்தனை யுகங்களாகுமோ மீண்டும் வந்து உன்னுடைய பாதத்திலே நாங்கள் ஐக்கியமாவதற்கு என்று முறையிட்டார்கள்.
ஆ ஆ
எனக்கு தினந்தோறும் தொண்டு செய்து என்னுடைய பக்தன பக்தனாகவே பிறந்து என்னுடைய புகழை பாடி இந்த பாகவதர் இருந்தாங்க இல்லையா, அது போல பிறந்து ஏழு பிறவி எடுத்த பிறகு மீண்டும் வந்து துவாரகை காவலாக நிற்கலாம் என்று என்று உரைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஏழு பிறவி ஆ ஆ
பகவானே, ஏழு பிறவி என்பது எத்தனை காலங்களாகுமோ எத்தனை யுகங்களாகுமோ, குறுகிய காலத்தில் வருவதற்கு எதனா வழி சொல்லுங்க பகவானே.
ஆ
நாங்க குறுகிய காலத்தில் வருவதற்கு ஒரு வழி இருக்கு.
ஓஹோ, எப்படி?
மூன்று பிறவி எடுத்தால் போதும்.
மூன்று பிறவி, அது எப்படி?
ஆமா, அந்த பிறவி எடுத்தால் போதுமா என்ன?
ஆ
மூன்று பிறவியே போதும் தாருங்கள் சாமி என்றார்கள்.
ஆ
முதல் பிறவி இரண்யன் இரண்யாக்கிதனாக பிறந்தார்கள்.
ஆ
நரசிம்ம அவதாரம் எடுத்து என் கரத்தாலே மாண்டார்கள்.
உன் கரத்தாலே.
நானே கொன்றேன்.
சரி.
இரண்டாவது பிறவி ராவணன் கும்பகர்ணனாக பிறந்தார்கள்.
ஆ ஆ சரி.
ராம அவதாரம் எடுத்து என் கரத்தாலே மாண்டார்கள். மூன்றாவது பிறவி கம்சன் சிசுபாலனாக பிறந்தார்கள்.
ஆ ஆ
கிருஷ்ண அவதாரம் எடுத்து என் கரத்தாலே மாண்டார்கள்.
ஆ
அதனால இவர்கள் என்னுடைய எதிரியே அல்ல, என்னுடைய பரம பக்தன்.
உன் பதம் அடைந்துட்டாங்க. ஆ
அவர்கள் வந்து துவாரகை காவலாக என் மார்பிலே ஐக்கியமாகிறார், ஜோதியாக வந்து ஐக்கியமாகி விட்டார்கள்.
ஆ
துவாரகை காவலாளியாக நின்று விட்டார்கள். அவர்களுடைய சாப விமோசனம் முடிந்தது.
சரி.
அதனால சிற்றன்னையின் புதல்வன் சிசுபாலனை இறக்க செய்தாயே மாமா, என் வீட்டு விவகாரத்துக்கு வந்து என் வீட்லயே இது மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு உன் மனது வேண்டாம்.
ஆ ஆ ஆ சரி மாமா.
செப்பனவே செய்து முடித்தாய் யாகத்தை, உன்னுடைய தந்தை சீரும் சிறப்பாக சொர்க்கம் அடைவார், எந்தவித குறையும் இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆ
வந்திருக்கப்பட்ட அரசர்களுக்கு தகுந்த உபசரணை செய்து மரியாதை செய்து அமர்ந்திருக்கும் மன்னர்களுக்கெல்லாம் மரியாதை செய்து அவர் கிரகம் அனுப்பி வைத்தால் மட்டுமே போதும் தருமா.
ஆ ஆ ஆ அப்படி அப்படி ஆகட்டும் மாமா.
போயிட்டு வரட்டுமா?
தான்.
சரி.
ஏய்,
ஏண்டி தோழி, அத யாருடி இவ்வளோ அவசரமா வராரு?
அம்மா
யாருடி அவரு? ஒண்ணும் புரியல.
அம்மா, அவர்தான் அவனி ஐம்பத்தாறு தேசத்துக்கு ராஜா, அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரை துரியோதன மகாராஜா அவர்தாம்மா.
அப்படியா? சரி சரி, கிட்ட வரட்டும், எதுக்கு வராதுன்னு கேட்கலாம், பார்க்கலாம். நீ
ஆகட்டும்.
நான் இந்த மண்டபம் போல எங்கேயும் கண்டதில்லை. இந்த மண்டபம் போல எங்கேயும் கண்டதில்லை.
மண்டாபம் போல எங்கு நான் கண்டதில்லை.
ஆஹா.
நான் பள்ளம் என்று கால் வைத்தால் மேலே
ஆமா.
தகப்பனுக்கு பிறந்த தலைமகனோ குருடோ.
கேளுங்கள் சபையாரே, இந்த அஸ்தினாபுரத்தில் வந்தேன். இந்திரபிரஸ்த மாநகரே, இந்த மாளிகையின் அழகை கண்டு ரசித்துக் கொண்டிருக்க வேளையிலே கால் இடறி என்னுடைய மணிமா முடியானது சற்று தவறிவிட்டது. அதை பார்த்து மாடியிலே நின்று நின்ற இடத்திலே சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒட்டச்சான் சிறுக்கி தாசி திரௌபதி கைகொட்டி சிரித்தாள். தகப்பன் தான் குருடு என்றாலோ தகப்பனுக்கு பிறந்த தலைமகனும் குருடோ, தலைமகனுக்கு பின்னால் பிறந்த அத்தனையும் குருடோ என்று கைகொட்டி சிரித்தாரே. அதை போல அஸ்தினாபுரத்திலே ஒரு மாளிகையை கட்டி பஞ்ச பாண்டவர்களையும் அந்த தாசி திரௌபதியையும் வரவைத்து சூழ்ச்சியாக அவருடைய நாடு நாடு நகரம் ஆணை சேனை பண்டு பண்டாரம் உப்பு சட்டி வரவோடு அனைத்தையும் பறித்து அவர் எம்பலமான மேடையிலே வஸ்திரத்தை பறிக்கவில்லை என்றால் என் பெயர் துரியோதனன் அல்ல.
கேளுங்கள் சபையோர்களே, தர்மர் ராஜசூயாக நாடகம் இதோடு நிறைவு பெறுகிறது.